என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என் பிள்ளை சற்று நேரம் ஒதுக்கி நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று தெரியாமல் நீ இருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் எதை செய்கிறது என்பதனை நீ புரியாமல் இருக்கக்கூடாது. உன் வீட்டு தண்ணீர் தொட்டியில், அதாவது நீ குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற தண்ணீரில் ஒரு பொருள் கலந்திருக்கிறது. உடனடியாக இதனை நீ சுத்தப்படுத்து, இல்லை என்றால் இந்த நீரை அப்புறப்படுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களும் இன்னல்களும் நடக்கும்படி செய்திருக்கின்ற ஒரு காரியம். உடனடியாக என் பிள்ளை இதனை நீ சரி செய்யவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பேராபத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி? இப்படியெல்லாம் கூட ஒரு விஷயம் நடக்குமா? நாம் குடிக்கின்ற நீரில் எதை கலக்கப் போகிறார்கள்? நாம் குடிக்கின்ற தண்ணீரில் எந்த விஷயம் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக யோசிக்கத்தான் வேண்டும். நானும் உன் தாயானவள் நானும் இதையெல்லாம் சட்டென்று முதலில் புரிந்து கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் யாரும் செய்வார்கள் என்றும் நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நடக்கிறது. கண் முன்னாலேயே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. கண் முன்னாலேயே ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க இன்னொருவர் செய்கின்ற காரியம் நமக்கு தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை உடனடியாக நாம் உனக்கு சொல்ல வேண்டும். நான் தெரிந்து வைத்திருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? என் பிள்ளைக்கு சொல்லச் சொல்ல என் பிள்ளை அதிலிருந்து தன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் அல்லவா? உன்னோடு இந்த பிரத்யங்கரா நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக வகுத்து வைத்து கொண்டிரு. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் உனக்கு என்னவென்று சரியாக எடுத்துச் சொல்லத்தான் செய்கிறேன். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு நான் என்னவென்று உறுதிப்படுத்தத்தான் செய்கின்றேன். இனி உனக்கு நடக்கும் நேரம் உனக்கான மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கண்டுகொள்ள வேண்டும். உனக்கான திருப்பங்களை எல்லாம் நீ கண்டுபிடித்து விட வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளும் நம்மை எப்படிப்பட்ட உணர்வுகளுக்குள் தள்ளிவிடுகிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட உணர்வுகளை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே இனி வரக்கூடிய அத்தனை நேரங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எந்த நேரத்திலும் உறுதியான மாற்றத்தை கொடுக்கின்ற அன்பு. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு எந்த நிலையிலும் நீ விரும்புகின்ற மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கக்கூடிய அன்பு.
பல இன்னல்களும் பல சோதனைகளும் உனக்கு வருவதாகவே இருந்தாலும் அத்தனையிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம் உனக்காக நான் வந்திருக்கும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்வது உண்மையல்லவா? இனி உனக்கென நான் தருவது எல்லாம் உண்மையல்லவா? இந்த நேரம் என் பிள்ளை, நீ பட்ட பாடுகளை எல்லாம் மறந்து இனி உனக்கான விஷயங்களை நீ முழுமையாக உணர வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் அடைவதற்காக நாம் அனுபவிக்கின்ற இன்னல்களும் சோதனைகளும் ஏராளம். நாம் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளும் ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நம்மை சுற்றி வருகின்ற இது போன்ற தீமைகளையும் இது போன்ற மனிதர்களையும் நாம் நிச்சயமாக ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இவர்களை ஒருபொழுதும் நம்மால் மன்னிக்கவும் முடியாது. எல்லா நேரத்திலும் நமக்கு இவர்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர துணிந்து விட்டோம் அல்லவா? இத்தனை காலமும் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய வாழ்க்கையில் நின்று இவர்கள் தந்திட்ட எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக வெளிவரப் போகிறது. எல்லாமும் தானாகவே வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. எந்த இடத்தில் எல்லாம் இவர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் முன்னின்று நடத்தி உன்னை சோதனைப்படுத்தினார்களோ அதையெல்லாம் கடந்து உனக்கு நிச்சயமான மாற்றம் இனி நல்லபடியாக நடக்கத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் உன் பிரத்யங்கரா உனக்காக நிற்கும் இந்த காலம். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, ஒருவர் வீட்டில் எல்லோருமே குடிக்கின்ற ஒரு தண்ணீரில் ஒரு தீய விஷயம் இருக்கிறது என்றால் அந்த தீமை நினைத்தது என்ன? அத்தனை பேருக்கும் என்னவானாலும் அதை பற்றி கவலை இல்லை. யாரும் இல்லாமல் போனாலும் அதை பற்றி வருத்தம் இல்லை என்பதுதானே அர்த்தம். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற தீய சிந்தனைகளும் கொண்டவர்கள் உனக்கு அருகாமையில் இருப்பதை என்னால் ஒத்துக்கொள்ளவே முடியாது. அதே நேரம் இவர்களை முதலில் நீ உணர வேண்டும். உன் பிரத்யங்கரா நான் மட்டும் தெரிந்து வைத்திருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? இவர்கள் யாரென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவென்று முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்வதை பொய்யென்று நீ நினைத்துவிடக் கூடாதல்லவா? உன் பிரத்யங்கரா உனக்கென்று நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ இல்லை என்று மறுத்துவிடக் கூடாதல்லவா? எல்லா நேரத்திலும் என்னுடைய அன்பை உனக்கு நான் எப்பொழுதுமே நிறைவாக கொடுக்கத்தான் நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் சுற்றி இருக்கின்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு பயந்து கொண்டிருக்க கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகும் கூட எல்லா நிலையிலும் இந்த மனிதர்கள் உனக்கு என்ன தருகிறார்களோ அதையெல்லாம் எண்ணி நீ கலங்கக்கூடாது. அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும். அம்மாவின் அன்பு இந்த தீய மனிதர்களிடமிருந்து உன்னை மீட்டெடுக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல இன்னல்களிலிருந்து உன்னை காப்பாற்றும். எப்படிப்பட்ட விஷயங்களை இந்த மனிதர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்க துணிந்தாலும் அந்த விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்காக முன்னின்று உனக்கு எதையும் சொல்ல நினைக்கும் காலம் அத்தனை விஷயங்களும் உனக்கென்று நான் கொடுக்கும் மிக பெரிய பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக மாறத்தான் போகிறது. பிரத்யங்கரா நினைத்தது போல உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நீ கண்டுகொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. நாம் எதையெல்லாம் இந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நமக்குள் மாற்றிக்கொண்டோமோ, எந்த விஷயங்களை எல்லாம் நமக்குள் சரியான புரிதல்களாக கொண்டோமோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் இப்பொழுது என்னவாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் நடந்ததை விளக்கமாகச் சொல்கின்றேன். நம்புவதும் நம்பாமல் செல்வதும் உன்னுடைய இஷ்டம். ஒருவேளை நான் சொல்வது போல் அங்கிருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ ஒத்துக்கொள்வாயல்லவா? அம்மா உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்வாயல்லவா? இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே நிச்சயமாக நல்வழி நடத்த வருகிறது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமுமே உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் வீட்டிற்கு எப்பொழுதும் யார் வந்தாலும் சரி, அவர்களின் விருப்பத்திற்கு எல்லா இடத்திற்கும் செல்ல நீ ஒருபோதும் அனுமதி கொடுக்க கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை அவர்களினுடைய கவனங்கள் எல்லாம் எங்கே செல்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன் மனப்பக்குவத்தை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இவர்கள் உள்ளே நுழையும் பொழுது அங்கு என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று உன்னால் ஒருபோதும் கணித்துவிட முடியாது. எல்லோரையும் நம்பித்தானே மோசம் போயிருக்கிறாய். எல்லோரையும் நம்பித்தானே இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான மன நிம்மதியை தொலைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் வருகின்ற இந்த காலம், உன் பிரத்யங்கரா உன்னை தொடர்கின்ற இந்த காலம் உனக்கான மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ கவனிக்கத்தான் வேண்டும்.
இந்த பிரத்யங்கரா நினைத்தது போல ஒவ்வொன்றையும் உனக்கு நான் சொல்லிவிட யோசிக்கின்ற நேரங்கள் உனக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் அதை நீ நிச்சயமாக கவனத்தில் கொண்டு வந்து விட்டால் போதும். இனி என் நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை உன்னால் கண்டறிய முடியும். என் நிலையிலும் உனக்கிருக்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டுபிடித்து விட முடியும். அதுபோலத்தான் இன்று உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தையும் நீ கணிக்க முடியும். உன் வீட்டிற்கு வருகின்றவர்கள் எதை கலந்தார்களோ இல்லையோ, உன் வீட்டு தண்ணீர் சுத்தமில்லை. நீ குடிக்கின்ற தண்ணீரில் அங்கே கலப்படம் இருக்கின்றது. அதாவது அது அழுக்கடைந்து இருக்கிறது என்றுதான் உன் பிரத்யங்கரா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே இது போன்ற சூழ்நிலைகள் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது நாம் ஒவ்வொன்றையுமே சரியாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடப்பதை எல்லாமுமே நாம் என்னவென்று கவனிக்கும் பொழுதுதான் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் உன் பிரத்யங்கரா சொல்வதை முதலில் செய். நான் ஏற்கனவே பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். உன்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் எதிர்மறையான விஷயங்கள் இருக்கிறதோ, எந்த இடத்தில் அழுக்குகளும் மற்ற விஷயங்களும் இருக்கிறதோ, அந்த இடத்தில் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக வந்து தங்கிவிடும். அந்த இடத்தில் எதிர்மறையான சிந்தனைகள் வந்து அதிகமாக நுழைந்துவிடும். இந்த எதிர்மறை எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் நின்று ஏற்படுத்துகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன் வீட்டில் எந்த நல்ல காரியங்களையும் ஒருபோதும் நடத்த விடாது. மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து உனக்கு சோதனைகளை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றாலுமே உன் பிரத்யங்கரா நான் சொல்கின்ற இந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ கட்டுப்பட்டு நடந்து விட்டால் அது போதும். நல்லது தீயது என்று ஒவ்வொன்றையும் உன்னால் சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இனி உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த தருணங்களை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொண்டு விட முடியும் அல்லவா? இந்த பிரத்யங்கரா நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நல்லபடியாக சாதித்து கொடுத்து விடுவேன். நான் யோசிப்பது போல உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ தெளிவாக எப்பொழுதும் புரிந்து கொள்வாய்.
உனக்கான நேரங்கள், இனி தரக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ கவனிக்க வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை முன்னிறுத்தி எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா, நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் முடித்து கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். அப்படி நான் முடிவெடுத்து விட்டு வரும் நிலையில்தான் இது போன்ற தீய விஷயங்களும் எதிர்மறையான விஷயங்களும் உன் வீட்டைச் சுற்றி நடக்கும் பொழுது அதை என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அதை என்னவென்று உனக்கு நான் உணர்த்திவிட வேண்டும் அல்லவா? இனி என்னாலும் என் குழந்தை இது போன்ற அழுக்குகளும் ஒட்டடைகளும் அடைந்திருக்கின்ற இடங்களை சுத்தமாக வைத்திருப்பது உனக்கு நல்லது. நான் சொல்வது போல இந்த இடம் எதிர்மறையான விஷயங்கள் தங்கி இருக்க அதிகமான சூழ்நிலையை நீ உருவாக்கி விட்டாய். அப்படியானால் இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் தான் உனக்குள் செல்லும். உனக்குள் தீமையான எண்ணங்களை உருவாக்கி உன்னை காயப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தி காயப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உன் பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரத்தை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இவைதானே. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ நினைத்தால் நினைத்தது போல எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் மாற்றிவிடக்கூடிய வல்லமை உனக்கு இருக்கின்றது. உன்னுடைய திறமையினால் தெய்வத்தினுடைய அருளை நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்கக்கூடிய நேரம் உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், எதையுமே யோசித்து கலங்கி கொண்டிருக்காமல், நீ அந்த இடத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்திருந்தால் தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக கவனித்திருப்பாய். தெய்வம் எல்லாவற்றையுமே உனக்கு என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்திருப்பாய். உனக்காக நான் தருகின்ற இந்த மாற்றங்களை நீ எப்பொழுதுமே கவனித்திருக்க வேண்டும். உனக்காக நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இனி நடக்கும் அத்தனையும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது இனி எந்த நேரத்திலும் நீ பெறுகின்ற உன்னுடைய முயற்சிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ சரியானபடி உனக்கு விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் நீ உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது உன் வீட்டில் இருக்கின்ற இது போன்ற இடங்களை எல்லாம் சுத்தம் செய்ய பழகு. அந்த இடத்தில் எதிர்மறைகள் தங்கி இருக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்காதே. இனி என்னவென்றாலும் சரி, நீ நினைத்தது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ கவனிப்பாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.